Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, திணை அரிசி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த திணை அரிசியில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இதை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நோய்கள் வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அதை என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போது இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் இதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ற பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் திணை அரிசி சாப்பிட்னா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். திணை அரிசியில் பீட்டா கரோட்டின் நிறைந்துள்ளது. இந்த திணை அரிசியில் பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் அப்படின்னு சத்து வந்து நிறைஞ்சிருக்கு. இதனை சாப்பிடுவதால் கண் மற்றும் முடியின் ஆரோக்கியம் மேம்பட உதவுகிறது. இந்த திணை அரிசியை நம்ம சாப்பிட்றனால நம்மளோட கண்ணும் முடியோட ஆரோக்கியமும் மேம்படுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. திணை அரிசியில் கால்சியம், புரோட்டீன், நார்ச்சத்துக்கள், இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பல்வேறு சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. இந்த திணை அரிசியில் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து, புரோட்டீன் சத்து, நார்ச்சத்து, இரும்பு சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த மாதிரி நிறைய விதமான சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த திணை அரிசியில் வந்து நிறைஞ்சிருக்குது. எடை குறைக்க மிகவும் உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட எடையை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. நம்மளுடைய நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. திணையில் உள்ள வைட்டமின் B1 ஆரோக்கியமான நரம்பு மண்டலத்தை பராமரிக்க உதவுகிறது. இந்த திணையில் பார்த்திங்கன்னா வைட்டமின் B வந்திருக்கனால நம்மளோட நரம்பு மண்டலத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதை சாப்பிடுவதால் உடலுக்கு பலவித நன்மைகள் கிடைக்கும். இதை சாப்பிட்றது நமக்கு நிறைய விதமான நன்மைகள் வந்து கிடைக்குது. திணை கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை அடிக்கடி சாப்பிட்டு வர எலும்புகள் உறுதியாகும். இதை வச்சு நம்ம செய்கிற உணவுகளை வந்து அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளோட எலும்புகள் பார்த்திங்கன்னா உறுதியாகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அரிசியை காட்டிலும் பல மடங்கு சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா அரிசியை விட பல மடங்கு சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த திணை அரிசியில் வந்து நிறைஞ்சிருக்கு. சிறுதானியங்களில் திணை அரிசி முக்கியமான ஒன்றாகும். சிறுதானியங்களிலே இந்த திணை அரிசி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே முக்கியமான ஒன்றா வந்து இருக்குது. திணை தானியங்களில் அதிகம் பயிரிடப்படுகிறது. இந்த திணை பார்த்திங்கன்னா தானியங்களிலே ரொம்பவுமே இந்த திணை மட்டும்தான் அதிகமாக வந்து பயிரிடப்படுது. திணையின் வேறு பெயர்களாக இரடி, ஏனல், கங்கு என அழைக்கப்படுகிறது. இந்த திணையை பார்த்திங்கன்னா இரடி, ஏனல், கங்கு அப்படின்னு வேறு பெயர்கள் வச்சு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. திணைக்கு Chinese millet, German millet, Hungarian millet என பெயர்களும் உண்டு. இந்த திணைக்கு வந்து நிறைய விதமான மில்லட்ஸ் அப்படின்னு பெயர்கள் வந்து இருக்குது. நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட நோய் எதிர்ப்பு ஆற்றலை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. உடல் பலத்தை அதிகரிக்க உதவுகிறது. நம்மளோட உடல் பலத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. நரம்புக்கு வலு கொடுக்க உதவுகிறது. நம்மளோட நரம்புக்கு பார்த்திங்கன்னா வலு கொடுக்கறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. திணை அரிசியானது மூளை வளர்ச்சிக்கு புத்துணர்ச்சியை அளித்து ஞாபக சக்தியை மேம்படுத்துகிறது. இந்த திணை அரிசி பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூளை வளர்ச்சிக்கு வந்து புத்துணர்ச்சி வந்து தந்து நம்மளோட ஞாபக சக்தியை வந்து ரொம்பவுமே மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட திணை அரிசி நம் உடலுக்கு உணவாக மட்டுமல்ல மருந்தாகவும் பயன்படுகிறது. இந்த இவ்வளோ நிறைய சத்துக்கள் இருக்கிற இந்த திணை அரிசி பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து உணவாக மட்டும் இல்லாமல் மருந்தாகவும் நிறைய விதத்தில் வந்து இந்த திணை அரிசி வந்து நம்மளுக்கு பயன்படுது. தோலில் சுருக்கங்கள் ஏற்படுவதை தடுக்க உதவுகிறது. நம்மளோட தோலில் இருக்கிற சுருக்கங்கள் ஏற்படுவது வந்து தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. திணையில் வைட்டமின் சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. இந்த திணையில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சத்துக்கள் ரொம்பவுமே அதிகமாக வந்து நிறைஞ்சிருக்கு. உடலுக்கு தேவையான அனைத்து வைட்டமின்களும் இதில் உள்ளது. நம்மளோட உடலுக்கு தேவையான எல்லா வைட்டமின்களும் இதில் வந்து நிறைஞ்சிருக்கு. பற்களை வலிமையாக்க உதவுகிறது. நம்மளோட பற்களை வந்து வலிமையாக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இது இத்தாலியன் மில்லட் எனவும் ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. இதை பார்த்திங்கன்னா இத்தாலியன் மில்லட் அப்படின்னு ஆங்கிலத்தில் வந்து இதை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து திணை அரிசி சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த திணை அரிசியில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக இதை சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த தினை அரிசியை வந்து உங்கள் உணவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு உங்கள் உடல் வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நம்ம வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you.